அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் ஒரு மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை ஐந்து இருபத்தி ஏழு மணி அளவிலும் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். midhunarasi midhunarasiக்கு குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது அயன சயன போகஸ்தானத்துக்கு வரார். பொதுவாகவே midhunarasi மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் வந்து மறைகிறது சிறப்பு. ஏன்னா அந்த லக்னத்துக்கோ ராசிக்கோ அவர் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு தன்மையில் மறைஞ்சி பல நற்பலனை கொடுப்பார் பார்வையால். அப்படிப்பட்ட வகையில் கோச்சாரத்தில் இந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. அதாவது நிம்மதியான தூக்கம் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை கிடைக்கும். பகவான் பன்னெண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறார். அப்போ சுகஸ்தானம் வலுப்படும். அதாவது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு இருக்கும்போது சுப விரயமாக அது ஆகும். சுபவிரயமாக நீங்களும் வந்து மாற்றிக்கணும், அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும். ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால நீண்ட நாள்களாக இந்த நோய்கள்லாம் நீங்கும். அதே போல் எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ நீண்ட நாள் மருந்து எடுத்துகிட்டு இருக்கிற நோய்க்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதே போல் வேலையில் இருந்த பலுலாம் குறையும். ஒரு சிலருக்கெலாம் வந்து அவங்க தசாபுத்தி ரீதி அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்காக வேலைக்கு முயற்சி எடுத்திங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு பகவான், பன்னெண்டில் சுபகிரகமான குரு. அப்போ வெளிநாடுக்கு முயற்சி எடுக்கிறவங்களாம் கண்டிப்பாக வெளிநாடு வேலை கிடைக்கும். அதே சமயம் இல்லத்திலேருந்தே ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலம். நண்பர்கள் மூலயமாவோ பார்ட்னர்ஸ் அவங்க மூலயமாவோ அந்த ஒரு தொழில் தொடங்குறதுல கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா தேவையில்லாமல் பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகிறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த குருபகவான் பன்னெண்டில் இருக்கும்போது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா பணம் போய் அப்படியே லாக் ஆகிடும், அந்த மனம் வந்து வரும். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். அதே போல் தொழில் தொடங்குறது இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஆரம்பிக்கணும். நான் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் போய் பணத்தை வந்து லாக் பண்ணிடுவார். சேமிப்பாகவும் இருக்கலாம், இல்லை சுப விரயமாக மாற்றிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது. இதில் மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டாம் இடத்துலேருந்து பல சுகபோக வாழ்க்கையை கொடுப்பார். அதாவது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. முயற்சி எடுங்க. மிதுன ராசிக்காரங்க சிவாலயத்தில் உள்ள பிரம்மாவை வந்து வியாழக்கிழமை தோறும் வணங்கி வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் வயதான முதியோர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாதத்துக்கு காலுக்கு போடுறதுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், குடை வாங்கி கொடுக்கலாம். இப்படி இந்த வாழ்வியல் ரீதியான பரிகாரத்தை செய்யும்போது குரு பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பெயர்ச்சி பலன்கள் அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.